ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, யூடியூப்பில் புதுசாக ஒரு அப்டேட் விட்ருக்காங்க. அதுதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க நம்ம யூடியூப் சேனலுக்குள்ளே போவோம். இப்போ நம்ம சேனலை சர்ச் பண்ணி பார்ப்போம். இப்போ நம்ம சேனலில் ரைட் சைடு கார்னரில் த்ரீ டாட் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஷேர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் பாருங்கள், கடைசியாக கியூஆர் கோடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிங்கன்னா இதை நம்ம டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஃபோனில் டவுன்லோட் ஆகிருக்கும் இந்த இது. இதை வந்து நம்ம யூடியூப்லேருந்து பேக் வந்துடுவோம். இப்போ இப்போ நம்ம கூகுள் ஃபோட்டோஸ்குள்ளே போய் பார்ப்போம். அதில் போனீங்கன்னா அந்த லைப்ரரியில் இருக்கும். ஸோ நம்ம டவுன்லோட் பண்ண ஃபோட்டோ இதில் வந்துருச்சு. இந்த கியூஆர் கோடில் கீழேயே ஷேர்ன்ற ஆப்ஷன் இருக்குல்ல, அதை ஷேர் பண்ணி வாட்ஸ்அப்பில் இல்லை இன்ஸ்டாகிராமில் ஃபேஸ்புக்கில் எதில் வேணாலும் நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். அது அப்படி ஷேர் பண்ணி அவங்க பார்த்தாங்கன்னா, அவங்களும் கூகுள் ஃபோட்டோஸ்குள்ளே போய் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். அதை அவங்க லென்ஸில் பார்த்தாங்கன்னா இந்த மாதிரி சர்ச் வந்துடும். அது கீழே வெப்சைட்டுன்னு இருக்கா, அதை அவங்க கிளிக் பண்ணி பார்த்தாங்கன்னா நம்மளோட சேனல் வந்து அவங்களுக்கு தெரியும். டேரெக்டாகவே நம்ம சேனல் அவங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த மாதிரி உங்கள் சேனலுக்கும் கியூஆர் கோடு வந்திருக்கான்றதை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை போல் யூஸ்ஃபுல்லான தகவல் இருந்துச்சுன்னா நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.